பிரியமானவர்களே இயேசு கிறிஸ்துவ நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன் புது வருஷத்தில் இரண்டாவது நாளுக்குள்ள வந்துட்டோம் ஆண்டு கொடுத்த வாக்குத்தத்தை தனியாபகத்தில் இருக்குதா கேளுங்கள் கொடுக்கப்படும் தேடுங்கள் கண்டடைவீர்கள் தட்டங்கள் திறக்கப்படும் இயேசு சொன்ன அற்புதமான ஒரு வாக்குத்த வார்த்தை நீங்க கேட்டால் பெற்றுக்கொள்ளுவீங்க என்ன கேட்கணும் எப்படி கேட்கணும்னு தெளிவா அறிந்து கொண்டு கேட்டீங்கன்னா கட்டாயம் அற்புதம் நடந்துவிடும் அது சரி இந்த இடம் புதுசாக இருக்க எப்படி என்ன இடம் பாக்குறீங்களா இஸ்ரேல் தேசத்துல அதனுடைய வட கேள் இருக்குல்ல தான் கோத்திரம் இருந்த இடம் இந்த இடத்துக்கு பேர் பனியாஸ் சொல்றாங்க பிலிப்பீஸ் இயேசு கிறிஸ்து தன் சீஷரோட கூட அவர் தன் சீஷரை மட்டும் தனி அழைத்து கொண்டு இவ்வளவு தூரம் பிரயாணப்பட்டு வந்தார் இந்த இடத்துல தான் கிறிஸ்து வந்து ஜனங்கள் என்ன யாருன்னு சொல்றாங்கன்னு கேட்டு பேதரிட்டு கேட்கிறார் பேதர் சொல்றாருல நீர் தேவனுடைய குமார்னா கிறிஸ்து பிதா உமக்கு இதை வெளிப்படுத்தி இருக்கிறார் அப்படின்னு சொல்லி இயேசு சொல்றாருல அந்த இடம்தான் இது இங்க வந்து யோர்தான் நதி புறப்பட்டு வருகிற இடம் என்று சொல்லப்படுகிறது ஹெர்மான் மலையிலிருந்து யோர்தான் வந்து இந்த இடத்துல இருந்து பாருங்க தண்ணீர் இப்பவும் போய் கொண்டு இருக்கிறது கலிலியா கடல போய் கலக்கிறது சரி இந்த இடத்துல இருந்து கொண்டு உங்களோட பேசுவது எனக்கு அதிக சந்தோஷம் இன்னைக்கு ஆண்டவர் எனக்கு என்ன வார்த்தை வைத்திருக்கிறார் ஒன்று சாமியில் முதலாதிகாரம் அதிகாரம் வசனம் நீ இஸ்ரவேலின் தேவனிடத்தில் கேட்ட உன் விண்ணப்பத்தின்படி அவர் உனக்கு கட்டளையிடுவாராக ஏதோ ஒரு காரியத்துக்காக ஜெபிக்கிறீங்க தானே அந்நாள் வந்து குழந்தை இல்லாததுனால ரொம்ப உள்ளம் பாதிக்கப்பட்டு காயப்பட்ட உள்ளத்தோட தேவ சமூகத்தில் வந்து கண்ணீர் விட்டு அழுது மனம் கசந்து ஜபம் பண்ணினாள் அந்த ஜபம் கேட்கப்பட்டது உடனே ஜபத்திற்கு தன்னுடைய ஊழியக்காரன் மூலமாய் பதில் கொடுக்கிறார் இஸ்ரேலின் வேண்டிக் கொள்றீங்கல்ல ஆண்டவர் கட்டளை இடுவார் கேளுங்கள் கொடுக்கப்படும் என்று சொன்ன இயேசு நீங்க கேட்கிற காரியத்தில் அற்புதம் செய்த மகளிர் பண்ண போகிறார் அன்னாளை ஆண்டவர் கடாட்சித்தார் அது நிமித்த ஒரு குழந்தையை கொடுத்து நான் தேவனிடத்தில் இந்த குழந்தைக்காக விண்ணப்பம் பண்ணினேன் ஆண்டவர் என் விண்ணப்பத்தின் சத்தத்தை கேட்டு குழந்தை தந்தொருளினார் என்று தேவனை மகிமைப்படுத்தினாள் அதே மாதிரி நீங்க செய்ய போறீங்க உனக்கு என்ன வேணும் திட்டமா கேளுங்க அந்நாள் போய் கரெக்டா ஒரு தெளிவான ஒரு திட்டமான ஜபத்தை செய்கிறாள் ஒரு ஆண் குழந்தை எனக்கு கொடுத்தால் அந்த குழந்தை உமக்கே நான் தந்து விடுகிறேன் என்று பொருத்தனை பண்ணி கருத்தான ஜபம் செய்தாள் நீங்களே கேளுங்க உங்களுக்கு அருளப்படும் குழந்தை காரியமா பிள்ளைகளுடைய திருமண காரியமா பிசினஸ் காரியமா படிப்பின் காரியமா என்ன காரியம் திட்டமா கேளுங்க உங்களுக்கு அது அருளப்படும் அண்ணாளை போல விசுவாசத்தோட கேளுங்க குறிப்பா கரெக்டா கருத்தா கேளுங்க கட்டாய இந்த ஜபத்துக்கு பதில் வரும் நீங்கள் தீர்மானம் பண்ணிட்டீங்களா இந்த வருஷம் இந்த நன்மை ஆண்டவடத்தில் இடத்தில் கேட்டு பெற்றுக்கொள்ளணும் ஆண்டவர் இந்த காரியத்தில் எனக்கு அற்புத சேனை தீர்மானம் பண்ணிட்டீங்களா அந்த தீர்மானத்தோடு ஜெபிக்கணும் அப்படி ஜெபிக்கலாமா இப்போ ஜெபிக்கிறீங்களா அப்படி ஆண்டவரை பார்த்து சொல்லுங்க ஆண்டவரை கேளுங்கள் உங்களுக்கு கொடுக்கப்படும் என்று சொன்னீர் இந்த வாக்கு தத்துவத்திற்காக ஸ்தோத்திரம் அன்னால் கேட்டபடியே குழந்தை செல்வத்தை அருளி ஆசிர்வதித்தீர் நானும் இசரவேலின் தேவன் ஆகிய ஜபத்திற்கு பதில் கொடுக்கிற இடத்தில் வேண்டிக் கொள்கிறேன் எனக்கு இந்த காரியத்தில் உடனே ஒரு அற்புதம் செய்யும் நிந்தையை மாற்றும் தேவைகளை சந்தியும் வழிகளை திறந்தருளும் இந்த தடைகளை மாற்றும் ஒரு அற்புதம் செய்யும் என்று இந்த மகன் இந்த மகள் ஜெபிக்கிறாங்க ஆண்டவரே அந்த காரியத்தில கட்டாயம் இன்றைக்கு அற்புதம் செய்த மகள பண்ணும் கிறிஸ்துவின் நாமத்தில் அவர்கள் பெற்றுக்கொள்கிறதற்காய் ஸ்தோத்திரம் ஸ்தோத்திரம் ஆமேன் ஆமேன்